கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே சிவகங்கை பகுதியைச் சார்ந்த சகோதரர் பர்னபாஸ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையிலே செல்லக்கூடிய மூத்த அம்மா ராதா டீச்சர் அவர்களை குறித்து சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் பைபிளை, பரிசுத்த வேதாகமத்தை முழுமையாக எழுதி முடித்திருக்கிறார்கள் என்று சகோதரர் பர்னபாஸ் அவர்கள் மூலமாக கேள்விப்பட்டேன். சரி, அவர்கள் பைபிளை முழுமையாக எழுதி முடித்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலே ஒரு உற்சாகத்தோடு அவர்கள் வயசு என்ன, எவ்வளவு காலம் அதை எழுதுவதற்காக எடுத்துக்கொண்டார்கள் என்றெல்லாம் விசாரித்த பொழுது, அவர்களிடத்தில் பேசிய பொழுது இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக, ஏழு மாதத்திலிருந்து எட்டு மாதத்திற்குள்ளாக முழு வேதாகமத்தையும் நான் எழுதி முடித்தேன் என்று அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். இது ஒரு சவாலான ஒரு விஷயம். ஏனென்றால் முழு வேதாகமத்தையும் ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்குமாக எல்லா அதிகாரங்களையும் நாம் விடாமல் வாசிக்க வேண்டுமானால் சாதாரணமாக வாசிப்பதற்கே வருஷம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இவர்கள் ஏழு டு எட்டு மாதங்களுக்குள்ளாகவே எழுதி முடித்தேன் என்று சொன்ன பொழுது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏனென்றால் ஒரு முறை வேதாகமத்தை எழுதி முடிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், எவ்வளவு காலம் எடுக்கும், எவ்வளவு சிரமம் என்பதையெல்லாம் நான் அறிந்தவன். முழு வேதாகமத்தையும் நான் ஐந்து முறை எழுதி முடித்துவிட்டு இப்பொழுது ஆறாவது முறையாக எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த முறையில்தான் அந்த அம்மா ராதா டீச்சர் அவர்கள் ஒரு உற்சாகத்தோடு அவர்களோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்னும் அவர்களோடு பேசிய பொழுது ஒரு தகவல், அவர்களுக்கு இப்பொழுது எழுபத்தாறு வயது ஆகிவிட்டது. எழுபத்தாறு வயதில் நாம் எல்லாம் என்ன சொல்லுவோம், எனக்கு அந்த பலவீனம் இந்த பலவீனம் என்று சொல்லி வேதம் வாசிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு, சபை கூட்டங்களுக்கு செல்வதற்கு கூட நாம் சற்று தயங்குவோம். ஆனால் அவர்கள் எழுபத்தி ஆறு வயதிலும் இன்னும் உற்சாகத்தோடு எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஏழு டு எட்டு மாதங்களில் எழுதிய அந்த வேதாகமத்தை குறித்து கேள்விப்படும் பொழுது அவர்கள் எழுபத்தி மூணு வயதிலே ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வருஷம் எழுபத்தி மூணு வயது முடிவதற்குள்ளாகவே எழுதி முடித்து விட்டார்கள். அம்மா, உங்களால் இப்படி ஏழு டு எட்டு மாதங்களுக்குள்ளாக எப்படி எழுதி முடிக்க முடிந்தது என்று விசாரித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் தினசரி குறைஞ்சது பத்து மணி நேரம் எழுதுவேன் தம்பி. என்னுடைய வீட்டு வேலைகளை கவனித்துவிட்டு நான் எழுதுவது தான் என்னுடைய வேலையாக எடுத்துக்கொண்டு அதை எப்படியாவது எழுதி முடிக்க வேண்டும், முழுமையாக எழுதி முடிக்க வேண்டும் என்கிற ஒரு உற்சாகத்தோடு ஆரம்பித்தேன் என்று சொன்னார்கள்.
சரி, இந்த உற்சாகம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்ற பொழுது அவர்கள் இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கேள்விப்படும் பொழுது, நானெல்லாம் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவன். ஆனால் அந்த அம்மா வேற்று மதத்திலிருந்து ஆண்டவரை நம்பி வந்தவர்கள். அதுவும் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு அப்புறமாகத்தான் ஆண்டவரை பற்றி அவர்கள் அறிகிறார்கள். இந்த ஆண்டவர் யார் என்பதை தெரிந்து அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் வேறு ஒரு சபைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமையிலே சிவகங்கையை சார்ந்த நம்முடைய சகோதரர் பர்னபாஸ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சபையை அவர்கள் இடைப்பட்ட காலத்திலே கேள்விப்படுகிறார்கள். அங்கே அவர்கள் வருகிற சமயத்தில்தான் ஒரு கிட்டத்தட்ட அவர்களுடைய அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா தான் அந்த பைபிளில் இவ்வளோ விஷயம் இருக்கிறதா என்பதை முறையாக அங்கே சபைக்கு செல்லும் பொழுது கற்றுக்கொள்கிறார்கள். அதிலே ஒரு பங்களிப்பாக சங்கரங்கோயிலை சார்ந்த சகோதரர் பால் இம்மானுவேல் அவர்கள் அவர்களுடைய சகோதரராக இருப்பதினாலே பர்னபாஸ் அவர்களுடைய சபையில் செய்து கொடுக்கிற அந்த வேலைகளிலே அந்த செய்திகளை எல்லாம் அவர்கள் கேட்டு வருகிற பொழுது அந்த பைபிளிலே இன்னும் அதிக ஆர்வம் அவர்களுக்கு உண்டாகிறது. இன்னும் அதிகமாய் அதை வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் உண்டாகிறது. அதை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். ஒரு கட்டத்திலே நாம் எழுதினால் என்ன என்கிற ஒரு எண்ணம் வந்து அவர்கள் எழுதத் தொடங்குகிறார்கள். அதை எழுத ஆரம்பித்து ஏழு டு எட்டு மாதங்களுக்குள்ளாக அவர்கள் முடிப்பதற்காக முயற்சி எடுத்து அதை வெற்றிகரமாக முடித்து விட்டார்கள். அவர்களோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி. அது எவ்வளவு கடினமான பணி என்பதை நான் அறிவேன். இவ்வளவு காலத்துக்குள்ளாக எழுதுவது என்பது முடியாத விஷயம். அவர்களிடத்தில் பேசும் பொழுது சொன்னார்கள், கையெல்லாம் வலிக்கும் அவர்களுக்கான, ஏன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் நாம் தொடர்ச்சியாக எழுதும்போது அதனுடைய காரியம் என்ன என்பதை எழுதி பார்த்தவர்களுக்கு தெரியும். பத்து மணி நேரம் தொடர்ச்சியாக எழுதுவது என்பது ஒரு பெரிய பணி. அது அவர்கள் சாப்பிட, அப்புறம் திரும்ப எழுத, திரும்ப மதிய சாப்பிட, திரும்ப எழுத என்று தான் அவர்கள் தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்து அதை வெற்றிகரமாய் முடிப்பதற்கு கர்த்தர் பலன் செய்திருக்கிறார். மனித முயற்சியில் அல்ல. மனிதர்கள் உற்சாகப்படுத்தி அவர்களை எழுத தூண்டியிருப்பார்களே, ஆனால் ஒரு கட்டத்தில் அது நின்றிருக்கும். ஆனால் அவர்கள் கர்த்தர் பேரில் உள்ள ஒரு வாஞ்சையோடு விருப்பத்தோடு அவர்கள் செயல்பட்டதினாலே முழுமையாக பரிசுத்த வேதாகமத்தை எழுதி முடித்திருக்கிறார்கள். அதுவும் ஏ எட்டு மாதங்களுக்குள்ளாக. அதுதான் ஒரு திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம், அத்தனை எட்டு மாதத்திற்குள்ளாக எழுதி முடிப்பது என்பது. இப்போ திரும்ப புதிய ஏற்பாடை அவர்கள் ரெண்டு முறை திரும்ப அதுக்கப்புறமாக இப்போ பைபிள் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் புதிய ஏற்பாடையுமே இப்பொழுது அவர்கள் ரெண்டு முறை எழுதி முடித்து விட்டார்களாம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் இப்பொழுதும் எழுதி கொண்டு தான் இருக்கிறார்கள். கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு சாட்சிகளை நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே வைத்திருக்கிறார் என்பதை நாம் கேள்விப்படும் பொழுது அது ஒரு சவாலாக மகிழ்ச்சியாக காணப்படுகிறது.
நாம் மற்றவர்கள் எழுத விருப்பமானால் எழுதலாம், சந்தோஷம். ஒருவேளை என்னால் முடியாது என்று சொல்லும் பொழுது வாசிக்கையாவது செய்ய வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்கிறவர்கள் வேதத்தின் மீது விருப்பம் கொண்டு முழுமையாக வாசிக்க வேண்டும். அதை பலமுறை வாசிக்க வேண்டும், தொடர்ச்சியாக வாசிக்க வேண்டும். நான் ஒரு முறை வாசித்து முடித்து விட்டேன் என்றல்ல, தொடர்ச்சியாக நீங்கள் வாசிப்பீர்களானால் நீங்கள் கர்த்தருக்காக ஏதாவது ஒரு வகையிலே நீங்கள் செயல்படுகிறவர்களாய் காணப்படுகிறீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்பதை அல்லது கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறேன் என்பதை, கர்த்தர் மீது நான் அன்பாய் இருக்கிறேன் என்பதை இப்படிப்பட்ட கிரியைகளின் மூலமாய் நாம் காண்பிக்கலாம் கர்த்தருக்கு. வேறு நாம் எந்தத்தை அவர்களுக்காக கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட நிலைமைகளிலே கர்த்தருடைய வசனத்தின் பேரிலே நாம் எடுக்கிற அந்த ஒரு வாஞ்சை, கர்த்தர் பேரிலே எடுக்கிற அந்த ஒரு உற்சாகம் மற்றவர்களுக்கும் ஒரு படிப்பினையாய் காணப்படும். வேதத்திலே ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்குமாக அநேக தாசர்களுடைய வாழ்க்கை காரியங்கள் தான் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பதுதான் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை முடியும் பொழுது, இந்த உலகை விட்டு நாம் செல்லும் பொழுது, இந்த உலகுக்கு நாம் ஆண்டவருக்காக ஜீவித்தோம் என்பதை எந்த வகையிலே நாம் செயல்படுத்தி விட்டு செல்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எதை வைத்து செல்கிறோம், நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய சபைக்கு நாம் வாழ்கிற காலத்திலே எதை நம்முடைய சாதனையாக கர்த்தருக்காக வாழ்ந்ததாக நாம் செயல்படுத்தி செல்கிறோம் என்பதை இப்படிப்பட்ட காரியங்கள் மூலமாய் நாம் நிரூபிக்க முடியும். நாம் வாசிக்க வாசிக்க அதில் ஒரு விருப்பம் உண்டாகும். விருப்பம் உண்டாகும் பொழுது அந்த வழியிலே நாம் தொடர்ச்சியாய் நடக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் உண்டாகும். அந்த வசனம் நம்மை நடத்தும். பாவத்திலிருந்து பரிசுத்தமாய் வாழ்வதற்கான பலன் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு வாழ்கிற மூத்த அம்மா ராதா டீச்சர் அவர்களை எளிய நிலைமையில் நான் காணப்பட்டாலும் அவர்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. மென்மேலும் அவர்களுக்கான பலத்தை, அவருடைய குடும்பத்துக்கான ஆசீர்வாதங்களை, பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதங்களை, பேர பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் நடத்துவாராக. இவ்விதமாய் நடத்துகிற செயல்படுகிற அந்த அம்மாவுக்கு உற்சாகமாய் காணப்படக்கூடிய அந்த சபையாரை சிவகங்கை பர்னபாஸ் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையாரையும் சபை விசுவாசிகளையும் கூட இந்த சமயத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.